பூமி சுற்றி கொண்டிருக்கும் வேகம் அதிகரித்து கொண்டே போவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் நமது 24 மணி நேரத்திற்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா? இதன் பின்விளைவு என்னவாக இருக்கும்? பார்க்கலாம். பூமி தன்னைத்தானே சுழன்று கொண்டு சூரியனை சுற்றி வரும் என்பதும், ஒருமுறை பூமி தன்னைத்தானே சுற்றி வருவதுதான் ஒரு நாள் என்பதும் அனைவரும் அறிந்த ஒன்று. ஒரு நாள் என்பது 24 மணி நேரத்தை உள்ளடக்கியது. இதற்கிடையே வரும் வாரங்களில் பூமி வழக்கத்தை விட வேகமாக சுற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பகல் பொழுது சற்று நீளம் குறைவானதாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஜூலை 9ஆம் தேதி பூமி வேகமாக சுற்றியுள்ளது. அதேபோல வரும் ஜூலை 22 மற்றும் ஆகஸ்ட் 5 ஆகிய தேதிகளில் சந்திரனின் நிலை பூமியின் சுழற்சியை பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒவ்வொரு நாளும் வழக்கமான 24 மணி நேரத்தை விட குறைவாக இருக்குமாம். குறைவு என்றால் ரொம்ப குறைவு இல்லை, வெறும் 1.3 முதல் 1.51 மில்லி வினாடிகள் வரை குறைவாக இருக்கும். அதனால் நாம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆனால் இது தொடர்ச்சியாக பல வருடங்கள் நீட்டிக்கும் போது பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். கடந்த காலத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் பூமியின் சுழற்சி படிப்படியாக குறைந்து வருவது தெளிவாக தெரிகிறது. சுமார் 100 முதல் 200 கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு நாள் என்பது 19 மணி நேரம் மட்டுமே. ஏனென்றால் அப்போது சந்திரன் பூமிக்கு மிக அருகில் இருந்ததால் அதன் ஈர்ப்பு விசை அதிகமாக இருந்தது. காலப்போக்கில் சந்திரன் தூரம் செல்ல செல்ல நமது நாட்களின் நீளம் அதிகரித்தது. பொதுவாக பூமியில் ஒரு நாள் என்பது 86,400 வினாடிகள் அல்லது 24 மணி நேரம் என்று சொல்லுவோம். ஆனால் பூமியின் சுழற்சி நிலையானது அல்ல. சந்திரன் மற்றும் சூரியனின் ஈர்ப்பு விசை, கிரகத்தின் காந்தப்புலம் மற்றும் இயற்கை அல்லது மனித நடவடிக்கைகளால் ஏற்படும் பூமியின் நிறையில் ஏற்படும் மாற்றங்கள் உள்ளிட்ட பல காரணங்களால் இது பாதிக்கப்படலாம். குறிப்பாக 1970களில் இருந்ததை விட 2020ஆம் ஆண்டில் பூமி வேகமாக சுழல்வதை விஞ்ஞானிகள் பதிவு செய்துள்ளனர். மிக குறுகிய நாளாக ஜூலை 5, 2024 பதிவானது. இது வழக்கத்தை விட 1.66 மில்லி வினாடிகள் குறைவானது. சில குறிப்பிட்ட நாட்களில் சந்திரனின் தூரம் பூமியில் அச்சிலிருந்து மாறுபடுவதால் கிரகத்தின் சுழற்சி வேகமடைகிறது அல்லது மெதுவாகிறது. பனி உருகி நிலத்தடி நீர் நகர்வது, பூகம்பங்கள் மற்றும் பருவகால மாற்றங்கள் கூட சுழற்சியை பாதிக்கும். குறிப்பாக 2011ஆம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட பூகம்பம் ஒரு நாளின் நீளத்தை 1.8 மைக்ரோ வினாடிகள் குறைத்தது. இப்படியாக பருவநிலை மாற்றங்கள் போன்ற பல காரணிகள் பூமியை பாதிக்கும் போது சில கோடி வருடங்களில் இன்னும் வேகமாக சுற்றத் தொடங்கினால் 24 மணி நேரம் என்பது மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.